எல்லாம் ஆஃபியத்துடன் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு அல்லா தோர்ஜியம் செய்வானாக அவனது கிடைப்பதற்கரிய பெயர் அருளான அந்த ஆசியத்தை அவ்வளா நம் அனைவர்களுக்கும் அல்லா சொந்தமாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் நோய் நொடிகள் சங்கடங்கள் அனைத்திற்கும் அல்லா அவர் ஆள் அவ்வாதுகாப்பானாக போதப்பட்ட கலாம் ஷரீஃபினுடைய முழுமையான நல்ல நன்மை அல்லா நம் அனைவர்களுக்கும் தந்துடுவானாக ராணுடைய வாழ்க்கையை அமலே அல்லா நமக்கு நசீவாக்கி தருவான கண்ணியமித்த முன்னியன்களே அல்லாஹு நம்பியார்களே இன்று ஓதப்பட்ட இரண்டு மூன்று சூறாக்கள் உண்டு நேற்றை தொடரான சூரத்தில் ககுஃபை நிறைவு செய்தோம் அதை தொடர்ந்து சூரா மரியமை ஓதியிருக்கிறோம் சூரா தாகா ஓதியிருக்கிறோம் சூரத்தில் அம்பியா பாதியை நிறைவு செய்திருக்கிறோம் கிட்டத்தட்ட இன்று மாத்திரம் நான்கு சூறாக்களை நாம் கடந்திருக்கிறோம் ரகுல்லாலின் அல்லாஹும் தாகால அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நல்ல ரசீபை அல்லாஹம் மட்டு தந்துடுவானார் சூரத்து தாகா உண்மையில் தாகாவினுடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரிய வேண்டும் இந்த உலகத்தை படைப்புகளை படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் சூரத்து தாகாவை ஓதினான் என்று நபிகள் நாயன் செல்லல்லாஹா அழைப்பு செல்லும் சொன்னார் அற்புதமான சூறா எல்லாவுக்கும் ரொம்ப பிரியமான சூறா நிறைய கருத்துக்கள் உள்ள வாழ்க்கைக்கான நிறைய பாடங்கள் உள்ள சூறா எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கெல்லாம் தெரிந்த செய்தி அதற்குமரு சத்தாடியல்லாவும் அனுபவம் இஸ்லாத்திற்கு கொண்டு வந்த சூறா இந்த சூறாவன் சூரத்து தகாமினுடைய முதல் பத்து வசனங்களைத்தான் உமரடியெல்லாம் படித்தார்கள் வந்தது ரசூலை கொலை செய்வதற்காக

இந்த குர்ஆனை நீங்கள் சங்கடப்படுவதற்காகவோ துர்பாக்கியத்துக்காகவோ நாம் இறக்கி வைக்கவில்லை அச்சத்துடன் இதை அணுகக்கூடியவர்களுக்கு நல்ல உபதேசமாகத்தான் இறக்கினோம் என்று ஆரம்பிக்கும் அந்த பற்றி அரிசை பற்றி பெருமையான அந்த வார்த்தைகளோடு ஆரம்பிக்கிற அந்த சூரா ஒரு கட்டத்தில் அல்லாஹ் நிறுத்துவான் அந்த இடத்தில் நான் தான் அல்லாஹ் பேசுகிறேன் அல்லாஹ் சொல்லுவான் இந்த வார்த்தையில தான் உமர் அலி ஆடி அப்படியே பழுச்சிக்கிட்டே வந்தாங்க நான் தான் அப்படின்னு அந்த பேசுற மாதிரியான ஒரு உணர்வை பெற்றாரு என்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்னத்தான் நீ வணங்கணுங்கிற அந்த அவுலாவுடைய அந்த வார்த்தை உமரை உழுக்கி போட்டது வாழ்க்கையிலிருந்து கீழே விழுந்தது அப்படியே கல்வா சொல்வதற்காக புறப்பட்டு வந்தார் சூரத்து தாகாவை மறக்கவே முடியாது உமர் அடி கொண்டு இந்த இஸ்லாம் பெற்ற பேரருள் என்ன நமக்கு தெரியும் எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினாங்கிறது தெரியும் ஆனா அந்த உமரை அதற்கு தாகா சூரா இவ்வளவு பெரிய அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்தது என்று சொன்னார் அப்படி அந்த சூறாவில் என்ன இருக்கிறது சூரா முழுக்க

கடுமையான நெருக்கடியில் கலக்கிறார் என்று அல்லாஹ் சொன்னார் சுற்றிலும் கலக்கிற குழந்தைகள் எல்லாம் அராஜகத்தால் கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற நெருக்கடியான காலகட்டம் பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள் தன்னுடைய சாம்ராஜ்யத்திற்கு ஏதோ பிறக்கிற குழந்தை நிச்சயமாக ஒரு பெரிய சரிவு சந்திக்கும் உன் சாம்ராஜ்யம் என்று ஏதோ ஜோதிடக்காரர்கள் சொன்னதற்காக பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் ஆயிரக்கணக்கிலே கொண்டு குவித்த

நீ எறி வாழ்த்தைக்கு அழைக்க மகாபத்தை மின்னி அல்லாஹ் ரெண்டே ரெண்டு வார்த்தை சொன்னா ஒரு சுச்சுனா ஐனி அது என் கண் முன்னால புள்ள வளர்னி பயப்படாதன்னு அல்லாசு என் பார்வையில் புள்ள வளர்க்கப்படு அதுக்கு அல்லாஹ் சொன்ன வார்த்தை வாழ்த்தைக்கு அழைக்க மகாபத்தை பின்னி என்கிட்ட இருக்கிற மகாபத்தை நான் எரிஞ்சிறேன்னு அல்லாஹ் அந்த புள்ள மேல மகபத்தை போட்டாருன்னு சொன்னான் அல்லாவுடைய மகப்பத்தை வந்துட்டுன்னு வைங்க அந்த புள்ளை யாருமே இருக்க முடியாது ரப்பனுடைய முகப்பத் வந்துருச்சு வைங்க அல்லாவோட ஒரு அரியான பிரியப்பட்டு ஹதீஸ்ல வருது இல்லையா ஹதீஸ்ல என்ன வருது ஒரு அரியான அல்லா நேசிச்சுட்டேன்னு சொன்னா ஜிப்ரையில கூப்பிட்டு அல்லா சொல்லுவான் ஜிப்ரை இவர் நான் வெளி பிரியப்படுறேன் நீங்க அவரை நேசிக்கணும் ஜிப்ரையில் கூப்பிட்டு எல்லா வானத்துல உள்ள வழக்குமார்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க அல்லாஹ் நேசிக்கிறேன் நான் நேசிக்கிறேன் நீங்க எல்லாம் அவரை நேசிங்க வானத்துல உள்ள வழக்குமார்கள் பூமியில் முழுக்க மகப்பத்து வந்துருச்சுன்னு வைங்க படைப்புகள் எல்லாருமே அவர் நேசிக்க ஆரம்பிச்சு ஒருத்தர் பார்த்த உடனே நமக்கு அன்பு வரும் பாருங்க முன்ன பின்ன அவரை பார்த்திருக்க மாட்டோம் நமக்கே தெரியாது ஏன் அன்பு வருது அவர் மேல எனக்காக நம்ம யோசிச்சிருக்கிறோமா அவர் முன்ன பின் பழக்கம் இல்லை அவரை பத்தி தெரியாது ஒருத்தர் நேசிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம் திடீர்னு அவரை பார்த்த உடனே இன்னமும் தெரியலங்க உங்க மேல ஒரு பெரிய மரியாதை வருது உங்க மேல ஒரு பெரிய அன்பு வருது

கல்லுல இவ்வளவு பெரிய இறக்கம் இருக்குமா அந்த குழந்தை அப்படி வளர்கிறது நான் வரலாற்றை எல்லாத்திலையும் சொன்ன நோக்கம் இல்ல ஒரு கட்டத்தை தாண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய தர்பாரிலே வளர்ந்து ஃபிரௌனிடத்திலிருந்து மீண்டும் மதியனுக்கு புறப்படுகிறார்கள் அங்கே வேலைக்காரர்களுடன் நடந்த ஒரு சின்ன சண்டையில ஒருவன் யதார்த்தமா அறிந்து கொலை செய்யப்படுகிறார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து போயிட்டாங்க எங்க போறாங்க மதியனுக்கு உள்ள போறாங்க மதியனுக்கு போனால் அங்கே அல்லாஹு தாலா மீண்டும் நபியாக அனுப்பி முசா அலிஸ்லாக அனுப்புகிறான் மதியனில் மனைவி மக்கள் குடும்பத்தோடு நினைச்சிடறாங்க கல்யாணம் முடிச்சு அது ஷாயிப் நபியினுடைய மகள் கல்யாணம் முடிச்சு மீண்டும் நினைச்சிடான் அல்லா சொன்னால் முசாவே யார்கிட்டேருந்து நீங்கள் தப்பி வந்தீங்களோ அந்த சுராவுன்ட்டையே நீங்கள் நபியாக போய் நில்லுங்கன்னு நல்லா சொன்னான் அந்த சுராவுனுடைய தர்பார நீங்கள் ஒரு முடிவு கட்டணும்னு நான் ரெண்டு லட்சம் பேர்களை அடிமைகளாக வச்சிருக்கிறான் அவன் மனு விசிறவேலர்களை

அல்லா அவனுக்கு கொடுத்த ஆட்சி அப்படி அதிகாரம் அப்படி எகிப்து அவனை சுத்தி இருக்கிற எல்லாமே ஒரு பெரிய அவன் கண்ட்ரோலில் இருந்துச்சு ஒரு நாள் காய்ச்சலும் இருந்தால் பிரச்சனை இல்லை ஒரு நாள் படுத்து இருந்தால் பிரச்சனை இல்லை நாங்கள் ஒரு வருஷம் ஆட்சியில் ஒரு நாள் கூட அவன் நோய்களை இல்லை வாழ்க்கையில் அல்லா கஷ்டங்களை கொடுத்தது அல்லாஹும் திரும்பி பார்க்க வைக்கத்தான் அந்த கஷ்டங்களும் கூட சில நேரங்களில் தலைவலி காய்ச்சல் இப்படி எல்லாம் சின்ன சின்ன கஷ்டங்களும் சோதனைகளும் இல்லைன்னா அல்லாஹும் நினைச்சு பார்க்க மாட்டான்

பல நேரங்களில் குடும்பத்தை துணைக்கு வைத்துக்கொண்டு கொண்டு பொது காரியங்களோ மற்ற விஷயங்களோ பணிகளோ நம்முடைய அலுவல்களோ குடும்பத்தை வச்சுக்கிறதுங்கிறது பல நேரங்களில் பலம் சில நேரங்கள்ல பலட்டே துணையாகவும் இருக்கும் பல நேரங்களில் குடும்பம் தான் விடையாகவும் இருக்கும் குடும்பத்தில் உள்ள ஆளுன்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுருப்போம் ஆனா அவர் மூலமா தான் பெரிய இடத்துக்கு இடையூறு என்ன செய்யும் இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஆறு நடிகை சலாத்திற்கு பெரிய துணையா இருந்துச்சு மூசா நபி பெரிய துணையா இருந்தா சகோதரர் தான் கூட நின்னாங்க உறுதியா நின்னாங்க மூசா அலைசல் கேட்டு வாங்கினாங்க என்ன குடும்பம் பெரிய பலம் தானே யாரோ ஒருத்தர் நிக்கிறத விட குடும்பத்துக்காரன் நமக்கு துணையாக பொறுப்புக்கு நிக்கிறது பெரிய பலம் இது மூசா அலிஸ்லாம் ஹாம் அலிஸ்லாம் விஷயத்துல நடந்துச்சு ஆனா உஸ்மான் அலி இல்லாவுடைய விஷயத்துல குடும்பமே வினையா மாறிடுச்சு உஸ்மான் அலி ஆட்சி பன்னெண்டு வருஷத்துல ஆளுநர்களாக கூற குடும்பத்துக்காரங்களை வச்சாங்க அந்த குடும்பத்துக்காரங்களை தவறு செய்ய ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துக்கு மேல உஸ்மான் அலி அல்லாஹுடைய கொலைக்கு காரணமே அவங்க குடும்பம் பல நேரங்கள்ல இப்படியும் ஆட்சியில அந்த மாதிரியும் ஏற்பட்ட வரலாறுகளும் உண்டு இப்போ குடும்பத்துக்காரங்களை கேட்கிறாங்க கேட்டு ஹார்மலை போய் சிராமனுக்கு முன்னால போய் நின்றாங்க வரலாறு அல்லாஹ் தொடர்ந்து பதிவு செய்கிறான் பின்னால ஃபிராமுக்கும் முசா அலி நடந்த அந்த முடிவு வருவே பேச்சுல கடைசியாக ஒரு பெரிய சூனியக்கார கூட்டத்தை அல்லாஹ் இறக்கணும் இறக்கணும் எழுபதாயிரம் பேர்கள் சூனியக்காரர்கள் முசா அலி இஸ்லாத்துக்கு எதிராக நான் வரலாறுகளை வரிசையா சொல்லல மேலோட்டமா படிப்படிக்குரிய இடத்தை மாத்திரம் நிறுத்துறேன் இப்ப சூனியக்கார எழுபதனாயிரம் பேர்கள் முசாவுக்கு எதிராக நிறுத்தி வைக்கிறான்

ஒரு நபீட்ட அவங்க முதல்ல இதை ஆரம்பிக்கிற பொழுது பணிவா வந்து இப்படி கேட்டாங்களா நீங்க ஆரம்பிக்கிறீங்களா நாங்க ஆரம்பிக்கட்டுமான்னு இப்படி கேட்டது அல்லாவுக்கு பிடிச்சி போயிட்டோம் அது பிடிச்சதுனால அல்ல எழுபதாயிரம் பேர் உங்களுக்கும் அல்ல ஈமான் அல்ல நசீபாக்குனா இங்கே அதற்கு பின்னால மூசா அலி தங்கள் போட்ட அந்த அசா அது ஒட்டுமொத்தமாக மொத்தமாக எல்லாத்தையும் விழுந்துச்சுங்கிறது அந்த வரலாறு அதை தாண்டி சுராமுடைய கதை முடிஞ்சிச்சு அதுக்கு பின்னால அல்லாஹூ அந்த நைர் நதியிலிருந்து காப்பாற்றுறதுக்கு பின்னால தௌராத்து வேதத்தை கொடுக்கறதுக்காக அல்லாஹ் முசா அலிஸ்லாத்தை அழைக்கணும் இந்த வரலாற்று அல்லாஹ் பதிவு தௌராத்து தௌராத் வேதத்தை வாங்கும் போது அல்லாஹ் உங்க சமுதாயத்தையும் சேர்த்து கூட்டு வாங்கணும்னா சொன்னான் அல்லாஹ் முசா அலி இஸ்லாம் ஆரும அலிஹிஸ்லாத்த சொல்லிட்டு நீங்க கூட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேகமா அல்லாஹ் உள்ள பேச போறோம் அப்படி முன்னால போயிட்டார் எல்லாம் ஒரு நாள் போய் நின்ற உடனே நல்லா கேட்டான் உமா ஆஜலக்க இதுலாம் இந்த வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கு உமா ஆஜல்கான்சாக என்ன அவசரம் ஏன் அவசரப்பட்டு வந்தீங்க இல்லை அவர் ஆர்மலைசன் அவர் தலைமையில் வந்துட்டு இருக்கிறாங்க பின்னால எல்லா சொன்னான் இல்லை இல்லை நீங்கள் அவசரப்பட்டதுனால உங்கள் சமுதாயம் ஒரு பெரிய குழப்பத்தில் மாட்டிக்கிட்டு தெரியுமா உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கின அந்த எழுபது நாயிரம் பேரும் அத்தனை பேரும் காஃபிராமாயிட்டான் ஒரு சாமிரின் ஒருத்த உள்ள உட்காந்து அத்தனை பேரையும் சிலை வணங்குறவங்களாக மாத்திட்டான் எல்லாருமே காலை கன்று குட்டியே கடவுளாக வணங்கிட்டு இருக்கிறாங்க அவன் அப்படியே உருவத்துல செஞ்சு அதை கடவுளாக மாத்தி மெயின் செட் பண்ணி எல்லாத்தையும் மாத்தி வச்சுட்டான் ஏன் அவசரப்பட்டீங்கன்னு அல்லாஹ் கேட்டான் ஒரு நபியாகவே இருந்தாலும் கூட வாழ்க்கையில் அவசரம்ங்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறத முசா அலிஸ்லாஜினுடைய பாடத்தில் அல்லா உத்தர அரசு அவசரம்ங்கிறது அது அஜிவத்துக்கு அவசரங்கிறது ஒரு பெரிய ஆபத்துல போய் முடியும் அது வாழ்க்கையில எல்லா காரியங்கள்லையுமே நிதானத்தை கடைபுடிக்கணும் அல்லாஹ் ஒரு குழந்தையை குன் ஃபயப்பும் உருவாக்கி தர முடியும் ஆனால் பத்து மாத காலங்கள் எல்லாம் எடுக்கிற வானபூமியை படைக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் உக்ககால ஆறு நாட்களை எல்லாம் எடுத்திருக்கிறான் ஏன் அல்லா நிதானத்தை மனுஷனுக்கு கற்றுக் கொடுக்குறா நம்ம அவசரம்ங்கிறது அது வணக்கத்துலையா இருந்தாலும் சரி வாழ்க்கையிலையா இருந்தாலும் சரி செய்கிற காரியங்கள்ல இருந்தாலும் சரி

தொழுகைக்கான நேரம் வந்துருச்சுன்னா தொழுகை தலாவாகிறது கூட தொழுகையை நிறைவேற்றிருக்கு இரண்டாவது ஒரு பெண் வயசுக்கு வந்துட்டு சீக்கிரம் எவ்வளவு செய்து கொடுக்க முடியுமோ அந்த விஷயத்தில் தீவிரம் காட்டுங்க தாமதிக்காதீங்க உரிய காலங்கள் உரிய இடம் நல்ல சம்பந்தம் எல்லாமே வந்துருச்சு வாய்ப்புகள் எல்லாம் அமையிறப்போ சரி பார்த்துக்கா ஒரு ரெண்டு மூணு வருஷம் போகட்டும் சொல்லி தயவு செய்து தள்ளி போடாதீங்க அதுல அவசரம் காட்டுங்கன்னா ஒரு மையத்து வந்துருச்சுன்னா சீக்கிரம் ஜனாசார தொகையை வச்சு அடக்கிறதுல என்ன செய்யுங்க அவசரம் காட்டுங்க அதில் நிதானம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது காட்டக்கூடாது அதே மாதிரி ஒரு விருந்தாளி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு உடனே அந்த விருந்தாளிக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்து கொடுக்கறதுல அவசரம் காட்டுங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா அது உங்க தலைமையில் இருக்கிற என்றைக்கும் இருக்கிற ஆபத்து எவ்வளவு சீக்கிரமா கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருமோ அது இருந்தும் சரி பாத்துக்கலாம் அடுத்த தடவை கொடுத்துக்கரலாம் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதை நீங்க தாமதிக்காதீங்க அவசரமா அடைச்சிருங்கன்னாங்க ஆறாவது அவசரம் சொன்னாங்க பாவம் பாவம் ஒரு பாவத்தை செஞ்சிட்டீங்கன்னா சௌவா செய்வதற்கு தாமதிக்காது சௌவாங்கிறது என்ன நீங்க தாமதிக்க தாமதிக்க ஒரு பாவம் பல பாவமாக ஆகும் ஒரு பாவம் சின்ன பாவம் தான் அதை நீங்க தாமதிக்கிற பொழுது அதுவே பெரிய பாவமாக ஆகும் நான் சொல்லல்ல எனவே இந்த ஆறு காரியங்களில் மாத்திரம்தான் அவசரம் காட்டணும் மீது வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களையும் நிதானத்தை கிட என்று நபிகள் நாயகன் சொல்லல்லா அலி சொல்லம் சொன்ன வரலாறு இந்த மூசா அலி சொலாத்தினுடைய தாகாவுடைய வரலாறு குறைந்து கிடைக்கிறது எனவே இது போன்ற பல்வேறு பொக்கிஷமான பாடல்கள் நிறைய உண்டு ஒரு சில துளிகளை மாத்திரம்தான் நான் இங்கே தெரிவித்திருக்கிறேன் அந்த சூறாவை எடுத்து பார்க்கணும் நீங்கள் படிக்கணும் படிப்பினை வரணும் இல்லாமல் ரபுல் ஆளுமே அப்படிப்பட்ட நசீவை தந்தருவானாக அலகமில்லாத ரபுல் ஆளுமே இல்லாமல் தப்பல் மின்னா சலாத்தனா ஒரு சியாமனா ஒரு ஹயாமனா ஒரு ருகுவானா ஒரு சுஜூதனா ஒரு தவறுவானா ஒரு فاتم يم تقصير اعمالنا وتجاوز عن نسيئاتنا وتوفنا مع الابرار وصلى الله وسلم على سيدنا محمد فاله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد وقد